Today headlines. காசா போர் தொடர்பில் அதிகரிக்கும் சர்வதேச அழுத்தம், பெஞ்சமின் நெத்தன்யாகு பகிரங்கம். காசா மீது இஸ்ரேல் வான் தாக்குதல், குழந்தைகள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் பலி. மட்டக்களப்பில் கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர் கைது. இலங்கையில் திடீரென அதிகரித்த இரு மரக்கறிகளின் விலை. செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். காசா போர் தொடர்பில் அதிகரிக்கும் சர்வதேச அழுத்தம், பெஞ்சமின் நெத்தன்யாகு பகிரங்கம். இஸ்ரேல் காசா போர் தொடர்பில் சர்வதேச அழுத்தம் அதிகரித்துள்ள நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் கைதாணை பிறப்பிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் இஸ்ரேலிய தலைவர்கள் கவலை கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் படைகள் நடத்திய போர்க்குற்றங்கள் தொடர்பில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணையை தொடங்கியது. ஆனால் கைது நடவடிக்கை தொடர்பில் இதுவரை தகவல் ஏதும் வெளியாகவில்லை. நீதிமன்றமும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவிக்கையில் நாட்டின் மூத்த அரசியல்வாதிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் மீது கைதாணை வெளியாகலாம் என்ற தகவல் கசிந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி அப்படியான ஒரு சூழலை நீதிமன்றம் தவிர்க்க வேண்டும் என்றும் அது ஹமாஸ் போன்ற பல்வேறு ஆயுத குழுக்களுக்கு ஆதரவாக அமையும் என்றார். கைதாணை தொடர்பான தகவல் கசிந்த காரணத்தால் தற்பொழுது இஸ்ரேலிய தரப்பிலிருந்து அதிக உதவிகளை காசா பகுதிக்கு முன்னெடுக்க பலர் ஆர்வமாக உள்ளனர். ஆனால் இஸ்ரேலின் தற்காப்பு உரிமையை குறை மதிப்புக்கு உட்படுத்தும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் எந்த முயற்சிகளையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய கிழக்கின் ஒரே ஒரு ஜனநாயக நாடு, உலகின் ஒரே ஒரு யூத அரசின் வீரர்கள் மற்றும் அதிகாரிகளை முடக்கும் இந்த அச்சத்தால் மூர்க்கத்தனமானது என்றும் நெத்தன்யாகு பதிலளித்துள்ளார். அத்துடன் ஒருபோதும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இஸ்ரேல் அடிபணியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் பதினோரு கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர் கைது. மட்டக்களப்பு காந்தி பூங்கா பகுதியில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் பெறுமதியான பதினோரு கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மயிலவட்டுவான் பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரே நேற்றைய தினம் மாலை இவ்வாறு கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசேட அதிரடிப்படைக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அதிகாரிகள் மாறுவேடத்தில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இதன்போது மயிலவட்டுவான் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் கஜமுத்துக்களை வியாபாரம் செய்வதற்காக எடுத்து வந்து காத்து கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில் அங்கு மாறுவேடத்தில் இருந்த விசேட அதிரடிப்படையினர் அவரை சுற்றி வளைத்து மடக்கி பிடித்து கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கமைய சந்தேக நபரால் வியாபாரத்துக்காக எடுத்து வரப்பட்ட சட்டவிரோதமான இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான பதினோரு கஜமுத்துக்களை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காசா மீது இஸ்ரேல் வான் தாக்குதல், குழந்தைகள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் பலி. காசாவின் தெற்கு பகுதியான ராஃபா நகர் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் ஆறு பெண்களும் ஐந்து குழந்தைகள் அடங்குவதாக கூறப்படுகிறது. எகிப்து நாட்டின் எல்லையோரம் உள்ள ராஃபா நகர் ஹமாஸ் அமைப்பினரின் கோட்டையாக திகழ்வதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. இதனால் ராஃபா மீது தரை தாக்குதல் நடத்த இஸ்ரேல் ஆயத்தமாகி வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் உள்ள பெரும்பாலான மக்கள் ராஃபா நகருக்கு குடிபெயர்ந்து முகாம்களில் வசித்து வருகின்றனர். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சவுதி அரேபியா சென்றுள்ள நிலையில் இவர் இஸ்ரேல் செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மனிதாபிமான பேரிழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் ராஃபா மீது தரைவழி தாக்குதல் நடத்தக்கூடாது என அமெரிக்கா வலியுறுத்தி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் திடீரென அதிகரித்த இரு மரக்கறிகளின் விலை. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் மரக்கறிகளின் மொத்த விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஒரு கிலோ தேசிக்காய் ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அங்குள்ள வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை ஒரு கிலோகிராம் பச்சை இஞ்சி மூவாயிரம் ரூபாய் முதல் மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் வரை அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றன. எனினும் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு அதிகளவு மரக்கறிகள் கையிருப்பில் உள்ள போதிலும் நுகர்வோர் அவற்றை கொள்வனவு செய்வதற்கு அங்கு வராத நிலை காணப்படுவதாக பொருளாதார நிலையத்தின் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.